இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஒரு நடந்த நிகழ்வு இது. நாங்கள் வேதியராக படிக்கின்ற அந்த காலகட்டத்தில் ஒரு பேராசிரியர், அவர் தூத்துக்குடி மறை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அந்த பேராசிரியர் இந்த நிகழ்வை எங்களுக்கு சொன்னார். அங்கே இருக்க அந்த அவருடைய மறை மாவட்டத்தில் இருக்கின்ற அவருக்கு அறிமுகமான ஒரு ஃபாதர், பங்கு பங்கு சாமியார், அவர் தந்தை என்ன பண்ணாராம், அவருடைய மிக முக்கியமான நோக்கம் நற்செய்தி பணி, அவ்வளோதான், வேற எதுவும் தேவை கிடையாது. அதனால் அவர் ஆயர்கிட்ட போயிருக்காரு. ஆயர் அவர்களே, எனக்கு எந்த பங்கும் கொடுக்காதீங்க, என்னை ஃப்ரீயாக விட்டுருங்க, நான் அவனுடைய வார்த்தையை இந்த மக்களுக்கு அறிவிக்கணும், அதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆயர் பெருந்தகையும் சரி ஓகே ஃபாதர் நீங்கள் செய்யுங்க, அதுக்கு நான் நீங்கள் தாராளமாக செய்யுங்க சொல்லிட்டு அவரை ஃப்ரீயாக விட்டுருக்காரு. ஓகே நீங்கள் செய்யுங்க நற்செய்தி பணிக்காக உங்களை. கொஞ்ச நாள் இவரை பற்றின இந்த ஃபாதரை பற்றின செய் செய்தியே இல்லை. ரொம்ப நாள் கழித்து, சில மாதங்கள் கழித்து ஒரு ஃபோன் வருது. ஐயா, இந்த மாதிரி இவருடைய இந்த நபர் இங்கே தான் இருக்கிறாரு, இவருடைய பையில் டைரியில் உங்கள் நம்பர்லாம் இருந்துச்சு, அதான் கால் பண்ணுறோம், நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? நாங்கள் வந்து காஷ்மீர்லேருந்து பேசுகிறோம். காஷ்மீருக்கா? ஆமாம், அந்த இமயமலை சாரல் அங்கேருந்து பேசுகிறோம் நாங்கள். இவருக்கு உடம்பு முடியல, இவர் வந்து ஹாஸ்பிட்டல் சேர்ந்துருக்கோம், நீங்கள் வந்து கூப்பிட்டு போங்க. போனால் அந்த ஃபாரூக் தந்தை அங்கே இருக்கார். இங்கே ஆயிரம் ஒரு குழுவை அமைச்சு அவங்கள மீட்டு கொண்டு வந்து இங்கே பராமரித்தார். அது நடந்த நிகழ்வு. அப்புறம் கேட்டார், என்னங்க சாமி என்ன ஆச்சு, எப்படி எங்கே போனீங்க கேட்டோம்னா அப்புறம் அவருக்கு தெரியுது, இவர் இந்த அருட்தந்தை அவர்கள் நற்செய்தி பணிக்கான அனுமதி பெற்று ஒரே ஒரு சோழனா பை, அதில் ஒரு திருவிவிலியம், வேறு ஒன்றுமே கிடையாது. நற்செய்தி அறிவிச்சுக்கிட்டே போகிறாராம். அவர் போவார், மக்கள் கொடுக்கறது சாப்பிடுவார், மக்கள் உதவி செஞ்சு அந்த பண உதவி கொஞ்சம் உதவியில் வாங்கி அதை அதை பயன்படுத்தி இன்னொரு ஊருக்கு போகிறார். இப்படியே சென்று என்ன பண்ணுறாரு அவர், ஒரு சில மாதங்களில் காஷ்மீர் வரைக்கும் போயிட்டு அங்கே போயிட்டு மெடிடேஷன், அங்கே போய் தியானமா. ஒன்றும் புரியல உங்களுக்கு, இப்படி அருட்தந்தை இருக்கிறார் ஆண்டவருடைய பணியை செய்யறதுக்காக. சகோதரர்களே, இப்பொழுது இருக்கின்ற நற்செய்தி பணியாளர்களை யோசிச்சு பார்ப்போம். நம்ம ஏதோ ஒரு ப்ரீச் பண்ணுற ஒரு வருஷம் அவர் அவரை வந்து நம்ம வந்து ஒரு நற்ச ஒரு நற்செய்தி அறிவு ஒரு கூப்பிடணும்னு வச்சுங்களேன். அவங்க சொல்கிற சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜ் இருக்கணும், இப்படி விளம்பரங்கள் பண்ணணும், நீங்கள் போஸ்டர் வச்சு ஒட்டணும், இதெல்லாம் செய்யணும்.
எனக்கு எனக்கு இந்த மாதிரி வசதிகள் பண்ணி கொடுக்கணும், இப்படி இப்படிலாம் இருக்கணும், இப்படிலாம் இருக்கணும், என்னை பிக்கப் பண்ண கார் வந்துடணும், இது வரணும், அது வரணும், அனைத்தும் இப்படி வந்துடணும், நல்லா ஏசி ரூமு அதெல்லாம் அப்படி சொஃபஸ்டிகேட்டட்னு சொல்லுவாங்க. சகல வசதிகளோட என்ன பண்ணுவாங்க, சொகுசா இருந்து பழகுவாங்க. அப்போதான் நாங்கள் வந்து ஆண்டோட அறிவிக்க முடியும். இதை சொல்ல மனசு வலிக்குது தான், ஆனால் சொல்லாமல் இருக்க முடியாதுல்ல. நிறைய பங்கு தலங்களிலே அர்ப்பணியாளர்கள் பணி மாறுதல் பெற்று வருவாங்க கொள்வாங்க, அப்படி இருக்கும். வருகின்றது அவங்க செய்கிற முதல் காரியம், அவங்கள முதல்ல அவங்களுடைய, அது எல்லா குருக்களும் நான் சொல்ல வரல, ஆனால் அது தப்பு. அது ஒரு சில நற்செய்தி பணியாளர்களை அவருடைய ஊழியர்கள் இவ்வாறு தேர்வு வழக்கம். தங்களுக்கான வசதி வாய்ப்புகளை சரியாக செய்வாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட்டு நல்லா ரூம், ஏசி, அது இது அந்த அனைத்தையும் அவங்க பக்கா பண்ணிக்குவாங்க. அப்படி இருந்தால் தான் அவங்களால பணி செய்ய முடியும். ஸோ சர்களே, இப்படிப்பட்ட பணியை ஆண்டவர் விரும்புகிறாரா? அதுதான் இன்றைய தியானம். தூய பவுல் சொல்லுவார், நாங்கள் கப்பல் சிதைவில் சிக்கணும், சவுக்கால அடி வாங்கணும், ஜெயிலில் இருந்தோம், மழையில பனியில நடுங்கணும், நாங்கள் படுற கஷ்டம் கிடையாது. இருந்தாலும் நாங்கள் கஷ்டப்பட்டோமே தவிர ஆண்டவரால் கைவிடப்படவில்லைன்னு சொல்லுவார். நான் பரிசேயன், கமாலியேல் பாதத்தில் உட்காந்து படித்தவன் இல்லையா? அப்பேற்பட்ட தகுதிகள் பெருமைகள் இருந்தாலும் கடவுள் ஏசப்பாவுடைய பெயரை பொறுத்த மட்டும்தான் நான் குப்பன்னு சொல்லுவார். ஸோ சர்களே, இதுதான் ஆண்டோடைய ஊழியருக்கு இருக்க வேண்டிய தகுதி. எப்படிப்பட்ட பின்புலத்தில் இருக்கிறது அவசியம் கிடையாது, நீ என்ன சிந்திக்கிறங்கிறது தான் அவசியம். புரியுதுங்களா? ஆண்டோடைய ஊழியத்தை நீ எங்க இருக்கிறன்னு அவசியம் கிடையாது. எங்க இருந்தாலும் உன்னுடைய எண்ணம் எங்க என்ன எப்படி இருக்குது தான் மிக முக்கியம். நீங்க முதல்ல வாசகம் வாசகம் நெகேமியா அன்னைக்கு அவர் பாரசீகத்தில் இருக்கின்ற அர்த்தசஸ்திராங்கிற ராஜா கிட்ட பானம் ஊதி மது இல்லையா திராட்சை பழம் சா பழம் சாறு ஊற்றி கொடுக்கின்ற ஒரு வேலை செய்த ஒரு அடிமை அவர். அவர் அங்கே அடிமையாக இருந்தாலும் ஆண்டவருடைய வீட்டை யோசிச்சு பார்க்கிறாரு. ஒரு நாள் போறார், சோகமா இருக்காரு. நீங்க ஏதாவது பகுதி சோகமா சோகமா இருக்கிறாரு. அந்த ராஜா ராணியும் பார்க்குறாங்க, என்ன நெகேமியா முகம் சரியில்லையே, ஏன் அப்படி டல்லாகிற? அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா ராஜா, நல்லா தான் இருக்கிறேன். இல்லை இல்லை இல்லை, நீ வந்து நோய்வாய்ப்பட்ட மாதிரின்னு தெரில, ஆனால் டல்லாக இருக்கிற என்ன விஷயம் என்று கேட்கும் பொழுதுதான் அவருடைய அந்த தயவான அந்த ஒரு அந்த ஒரு கோரிக்கைன்னு சொல்லாமா, கோரிக்கைன்னு சொல்லலாம் நம்ம. அந்த கோரிக்கை அங்கே வைக்கப்படுகிறது. சகோதரர்களே, அந்த அற்புதமான அந்த முதல் வாசகம் நம்ம வாசி வாசிக்கலாம் பாருங்களேன்.
ஏன் உன் முகம் வாடி இருக்குது கேட்கும்போது, நானும் மிகவும் அஞ்சினேன், நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், மன்னரே நீங்க வாழ்க, என் மூதாதையரின் கல்லறை இருக்கும் நாடு பாழ்பட்டு கிடக்கிறது, யூதா நாடு தீக்கிரையாக்கப்பட்டிருக்கும் என் நாட்டை நாட்டை நான் யோசிக்கும் போது என் முகம் எப்படி வாடாம இருக்கும்? சரி, உனக்கு என்ன ஒன்று சொல்லு. நீர் மனம் வைத்தால், உமது பார்வையில் எனக்கு தயவு கிடைத்தால். ஆண்டோட எல்லாம் பாழ்பட்டு கிடக்குது, நான் இங்க அடிமையா உங்களுக்கு அடிமையால செய்யறேன், உங்க பார்வையில எனக்கு தயவு கிடைச்சா என்னுடைய நகரை கட்டி எழுப்ப எனக்கு அனுமதி தாங்களே. ஒரு அடிமை எப்பேற்பட்ட ஆண்டோட இல்லத்தை சீர்படுத்த அவருடைய அவருடைய ஆண்டோடைய பணிக்கான அனுமதி எப்படி பாருங்க. அது மட்டும் கிடையாது, இதை கேட்ட உடனே அவருக்கு தடை ஒரு தடையாக ஒன்றும் கிடையாது. உடனே பாருங்க பார்ப்போம். சரி, நீ போயிட்டு எப்போ வருவ நெகேமியா, போயிட்டு எப்போ நீ வருவ? அடுத்த கேள்வி. அப்போ பர்மிஷன் உறுதி, நீ போயிட்டு வா. பரவாயில்ல, நமக்கு ஒரு தய ஆண்டவர் உதவி செய்கிறாரு. இன்னொரு கோரிக்கை, அப்படி நான் போகின்ற பொழுது இல்லையா, உங்களுடைய ஆளுநர்கள் என்னை தடை செய்யாமல் இருக்க ஒரு கடிதம் கொடுங்களேன். இன்னும் அடிமை இப்படி இங்கே போறான்னு அவன் தடுத்தாங்கன்னா என்ன பண்ணுது? நான் ஒரு ஒரு லெட்டர் ஒன்று கொடுங்களேன். சரி, ஓகே. அது மட்டும் கிடையாது, நாங்கள் போகின்ற பொழுது அங்கே போய் அந்த இடத்துல செட் பண்ணணும் இல்லையா, ஒரு கதவு செய்வோம், ஜன்னல் செய்வோம், ஒரு தூண்லாம் செய்வோம். அதுக்கெல்லாம் அங்கே வசதி கிடையாது. அதற்கான மரங்களை வெட்டிக்கிறதுக்கு உங்களுடைய அந்த காடுகளுடைய காப்பாளராக நியமிச்சிருக்கீங்க இல்லையா, ஆசாபு, அவருக்கு ஒரு லெட்டர் கொடுங்களேன், எங்களுக்கு தேவையான மரத்தை வெட்டிக்கிறோம் நாங்கள். சர்களே, இது எப்படி நம்ம சொல்ல முடியும் பாருங்க பார்ப்போம். ஒரு அடிமை ஆண்டவருடைய இல்லத்தை நிர்மாணிக்க வழி செய்கிறார் பாருங்க. அதற்கு ஆண்டவருடைய கிருபை உடனே போறார். நெகேமியா அந்த யூதா நாட்டினுடைய ஆளுநராக நியமிக்கப்படுகிறார். அந்த ஆலயத்தை கட்டி எழும். எங்க இருக்கிறோம், எப்படி வாழ்றோங்கிறது அவசியம் கிடையாது, நம்ம என்ன சிந்திக்கிறோங்கிறது தான் அவசியம். அதுதான் மிக முக்கியம். இந்த திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். ஒரு நாடு கடத்தப்பட்டு லேவியர் பாபிலோனிலே அமர்ந்து கொண்டு ஆண்டவரை பத்தி யோசிக்கிறார் பாருங்க. அந்த படம் நம்ம வாசிக்கிறோம் நம்ம இன்னைக்கு. நாம நாடு கடத்தப்பட்டோரின் புலம்பல்.
அங்க என்ன பண்றாங்க, அங்க இருக்கிறவர்கள் இந்த லேவியரை பார்த்து, என்னப்பா உங்க எருசலேம் இருக்கிற இயேசு கடவுளை பத்தி பாட்டெல்லாம் பாடுவியாமே, உங்க யாவே ஆண்டவரை பத்தி எங்க பாடு பார்ப்போம் எங்களுக்கு என்று யாவே ஆண்டவருக்குரிய பாடலை அவங்க பாட சொல்லி கேட்காங்க. நான் பாடுவான் நான் சியோனிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுடைய தெய்வத்தினுடைய பாட்டை அவனுக்கு பாடி காட்டுவோன்னா, அப்படி நான் பாடி காட்டினா என் நாக்கு மேல் தாடையோடு ஊற்றி கொள்ளட்டும். என் ஆண்டவருடைய பாட்டை, என் ஆண்டவரை மகிழ் மகிமைப்படுத்திருக்கிற பாட்டை மனுஷன் உங்களுக்கு நான் பாடி காட்டுவேன் என்று ஒரு லேவியருடைய பா எங்கே அடிமையாக இருந்தாலும் அவருடைய எண்ணம் ஆண்டவரில் இருக்குது பாருங்க. அதைத்தான் ஆண்டவர் இங்க விரும்புகிறார் சகோதரர்களே. லூக்கா நற்செய்தி நீங்க பாருங்க, அதே தான் அதே தான். நீ ஆண்டவருக்கான பணியை செய்ய வந்துட்ட, ஆண்டவருக்கான பணியை தேர்ந்தெடுத்துட்ட, வந்துட்டு பின் வாங்காத, வந்துட்டு பின் வாங்காத. எங்க வீட்டுல வந்து கொஞ்சம் வேலை இருக்குது, நம்ம செஞ்சுட்டு வந்துடுறேன். எங்க வீட்டுல வந்து ஒரு டெத்து வந்து போச்சு, போய் அடக்கம் பண்ணிட்டு வந்துடுறேன் என்று கடவுளுக்காக நீ வந்துட்ட பொழுது மற்றதை யோசிக்காதே. உன் பின்னாடி இப்படி இருக்குது, பின்புலம் இப்படி இருக்குது, அதை பத்தி யோசிக்காத. நீ உன்னுடைய குறிக்கோள் ஆண்டவருக்கான பணி. ஐயோ, நம்ம வந்து மது ஊத்தி கொடுக்குற இந்த வேலையில அடிமையா இருக்கிறோமே, நாம எப்படி ஆண்டவருடைய செப்பனிட முடியும் நினைக்காது. நீ இருக்கிற சுச்சுவேஷன் யோசிக்காது. நீ நீ உன்னுடைய எண்ணம் உயர்வா இருக்கட்டும், அதற்கான ஆசீர்வாதம் உனக்கு உண்டு. அடிமையா இருக்கிறோமே, பாபிலோன்ல அடிமை கிடக்கிறோமே அப்படி யோசிக்காதே. ஆண்டவருடைய பாடல், அவருடைய தூய நாமத்தை மகிமைப்படுத்திருக்கிற பாட்டை இவனுக்கு எப்படி பாடி இவனை அப்படி யோசிச்சு பாரு. அது மட்டும் இல்லாமல் ஆண்டவருக்கான பாதை என்பது கரடுமுரடானது, இக்கட்டான பாதை, இடுக்கமான வாயில். சிலுவை சுமந்து ஒன்னா பின்பற்றணும், தெரிஞ்சுக்க. நீ கஷ்டப்பட்டு ஆண்டவருடைய பணி செய்யணும். சொகுசா சோகமா அப்படியே நோக்காம அப்படியே இயேசு ரூம்ல உட்காந்துக்கிட்டு அப்படியே அந்த அது ஆண்டவருடைய வாழ்க்கை கிடையாது, ஆண்டவருக்கான வாழ்க்கை கிடையாது. இன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம நல்லது செய்யணும்னா நமக்கு வந்து சொகுசை யோசிக்கணும். என்ன பெருசா சொகுசு? ஒரு நிகழ்வு ஞாபகத்தோடு சொல்லி நிறைவு செய்கிறேன். வயது நாங்கள் கேட்டகிஸ்டிக் படிக்கும்பொழுது சண்டே சர்வீஸ்க்கு நாங்கள் எல்லா பங்குகளுக்கும் நாங்கள் போகிறது வழக்கம். அப்படி போகும்பொழுது திருவனந்தபுரத்துலாம் படிச்சிருந்தாங்க. படிச்சுட்டு அங்கே ஒரு ரயில்வே கிராஸ் திறந்து நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம். ரயில்வே கிராஸில் ஒரு பிச்சைக்கார ஒருத்தர் உட்காந்துருப்பார். நிறைய முறை இந்த நிகழ்ச்சி சொல்லியிருக்கிறேன், திரும்பவும் ஞாபகப்படுத்துறேன் அதை.
அந்த பிச்சைக்காரர் உட்காந்துருப்பார். நாங்கள் ஒரு ரெண்டு வருஷம் படித்தோம். தினமும் போகும்போது அந்த அந்த சகோதரரை பார்ப்போம். நாங்கள் சத்தியமாக சொல்கிறோம், ஒரு ரூபா கூட அவருக்கு நான் போடுறது கிடையாது. அன்றைய தினம் நான் முன்ன போ நான் போகிறேன் வச்சிங்களேன், போகிறேன். எனக்கு முன்னாடி ஒரு அம்மா சின்ன குழந்தைய கையில் பிடிச்சிட்டு போகிறாங்க. அந்த அந்த கிட்ட அவர் என்ன பண்ணுறாரு, அம்மா தாயே பிடிச்சி அவர் கேட்குறாரு. அந்த அந்த நபர் சகோதரர் கேட்குறாரு. அந்த குழந்தை பார்க்குறான். அந்த குழந்தை தன் கையில் இருந்த எச்சில் கொய்யாக்கா ஒத்துமா குழந்தை அது தம்முன்னா ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு சின்ன குழந்தையா இருக்கும். அந்த குழந்தை கை எவ்வளோ பெருசு இருக்கும். தன் கையில் இருந்த அந்த எச்சில் கொய்யாக்காயை அந்த தட்டில் போட்டு அந்த குழந்தை போகுது. பின்னாடி நாங்கள் போகிறோம். எங்களுக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. நாங்களாம் வேதியர்கள் படிக்கிறோம், நற்செய்தி பணி செய்கிறோம், கடவுளுக்கான ஊழியத்துக்கான பயிற்சி எடுக்கிறோம். முதல் முறை என்ன வரல பாருங்க. அந்த குழந்தை தன் கையில் இருந்த எச்சில் துண்டு கொய்யாக்காவை தன் நோய்க்கு ஒருத்தர் கேட்கிறாரு என்று அதை அந்த எச்சில் தட்டு அந்த தட்டில் அந்த எச்சி அந்த கொய்யாப்பழத்தை துண்டை போட்டு அந்த குழந்தை போகுது. சகோதரர்களே, நன்மை செய்ய, ஆண்டவருக்கான காரியங்களை செய்ய, ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய, சிறப்பாக எந்த நல்ல காரியத்தையும் செய்ய எந்த பின்புலமோ சொகுசோ அவசியம் கிடையாது. நல்ல மனம் இருந்தால் போதும், அதை செஞ்சு முடிக்கலாம். அதுதான் நீங்கள் நற்செய்தி சொல்லுது இன்னைக்கு. நெகேமியாவை போல, பவுலை போல நம்முடைய சிந்தனை நல்லதாக இருந்தால் நிச்சயம் கடவுளின் கரம் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தும். இதில் கடுகு அளவு கூட சந்தேகம் கிடையாது. நாளை சந்திப்போம்.